நம்ம கிட்ட பொதுவா ஒரு பழக்கம் இருக்கு, யாராவது ஒரு நல்ல மனுஷங்களா இருந்தா அவங்கள புகழ்ந்து தள்ளுறது. தலைவரே, தலைவா, நீங்க தான் கிரேட், உங்களை மாதிரி யாருமே கிடையாது, இந்த மாதிரி யாராலுமே பேச முடியாது, நீங்க தான் பெஸ்ட், உங்களை பாக்குறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி புகழ்றதெல்லாம் இஸ்லாத்துல கூடுமா? ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை இந்த அளவு புகழலாமா அப்படின்னா கண்டிப்பா கூடாது. ஏன்னா புகழ் அப்படின்றது அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது. அதனாலதான் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு எப்பவுமே நம்ம சொல்லிட்டே இருக்கோம். நாளைக்கு மீசான் தராசுல நம்மளுடைய நன்மை தீமைகளை கணக்கிடுவாங்க. அப்படி கணக்கிடும் போது அதுல ரொம்ப வெயிட்டா இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா அது அல்ஹம்துலில்லாஹ் தான். அல்ஹம்துலில்லாஹ்னா என்ன? எல்லா புகழும் எல்லா நன்றியும் அல்லாஹ்வுக்கே உரியது அப்படின்னு நம்ம சொல்றது. புகழ்றதும் அப்ரிஷியேட் பண்றதும் வேற வேற. நீங்க நல்லா பண்றீங்க, நல்ல முறையில இருக்கீங்க, இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது வேற. உங்களை மாதிரி உண்டுமா, நீங்க தான் தலைவர், நீங்க தான் ரோல் மாடல் அப்படின்லாம் சொல்ல முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. இதை கூட ஒரு மனுஷங்க கிட்ட சொல்லக்கூடாதா? இந்த அளவு அடிமைத்தனமா இந்த இஸ்லாம் இருக்கா அப்படின்னா அதுக்கும் காரணம் இருக்கு. இப்போ என்னுடைய தாத்தா ஒரு வழக்கமா சொல்லுவாங்க, யாராவது உன்னை புகழ்றாங்க அப்படின்னா உனக்கு பின்னாடி குழி தோண்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளை புகழ்றதுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு காரணம் தேவைப்படுது. அப்ரிஷியேட் பண்றதுக்கு எந்த ஒரு காரணமும் தேவையில்லை. அவங்க நல்ல முறையில இருக்காங்க அப்படின்னா நல்லா இருக்காங்க, நல்லா செய்யறாங்க அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. புகழணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு நீடு இருக்கு அப்படின்றத தெளிவா நம்ம தெரிஞ்சுக்கணும். சாதாரண நேரங்கள்ல ஒரு மனுஷன் ஒருத்தவங்ககிட்ட வேலை வாங்கணும் அப்படின்னா அவங்கள நிறைய புகழணும் அப்படின்னா அதுல அவங்க மயங்கி அப்படியே வேலை பார்க்க ஆரம்பிச்சுவாங்க. இந்த புகழுக்கு மயங்கக்கூடியவங்களாதான் மனிதனை அல்லாஹ் படைச்சிருக்கான். ஏன்னா அந்த புகழ் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது. அதை மனுஷனுக்கு கொடுக்கணும் அப்படின்றத ஷைத்தான் ஒவ்வொரு உள்ளத்திலையும் ஏற்படுத்துவான். பெண்களை ஆண்கள் புகழ்ற காட்சியை நம்ம பார்க்கலாம். இது எப்ப நடக்கும் அப்படின்னா தன்னோட வீடுகள்ல கணவன் மனைவி உறவுல நடக்குமா அப்படின்னா நடக்காது. தன்னோட மனைவியை புகழ சொல்லுங்க, யாரும் புகழ மாட்டாங்க. உன்ன மாதிரி செய்ய முடியுமா, உன்ன மாதிரி இருக்கா, நீ இந்த அளவு பண்றியே அப்படின்னு அப்ரிசியேஷனும் நடக்காது, புகழும் நடக்காது. திருமணத்துக்கு முன்னாடி அந்த ஆணுக்கு அந்த பெண்ணோட அட்ராக்ஷன் தேவைப்படுது. அந்த பெண் அவங்களை கவனிக்கணும் அப்படின்னா அவங்கள புகழ ஆரம்பிப்பாங்க. ஏன்னா பெண்கள் அதிகமா இந்த புகழுக்கு மயங்கிடுறாங்க. ஏதாவது ஒரு புகழ் தெரிஞ்ச உடனே ஓ நம்ம அப்படியா அப்படின்னு. ஏன்னா தன்னோட வேல்யூவை பத்தி அவங்களுக்கு தெரியாதனால வேற யாரையாவது அவங்க வேல்யூ பண்ணணும், அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானதுதான். ஆனா பெண்கள் அதிகமா எதிர்பார்க்கிறாங்க. ஒரு சஹாபி இன்னொரு சஹாபியை பற்றி புகழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க முன்னாடி இருக்காங்க, அவங்க முன்னாடி வச்சேதான் புகழ்ந்துட்டு இருக்காங்க, இவர் இவ்வளவு நல்ல மனிதர், இதெல்லாம் செய்யறாரு அப்படின்னு. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, நீங்க அந்த மனிதனுடைய முதுகெலும்பை உடைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு முறை இதே மாதிரி ஒரு சஹாபி மற்றொரு சஹாபி அந்த இடத்துல இல்லாத இடத்துல இவர் இவ்வளவு நல்ல மனிதர், இது செய்யக்கூடியவர் அப்படின்னு நிறைய புகழ்றாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க அவங்களோட கழுத்தை துண்டித்து விட்டீங்க அப்படின்னு. அப்போ கண்ணுக்கு முன்னாடியும் புகழக்கூடாது, கண்ணுக்கு பின்னாடியும் அவங்களுடைய மறைவுலையும் அவங்கள புகழக்கூடாது. அதிக அதிகமா புகழ்றது இஸ்லாத்துல இல்லாதது. புகழ்ச்சி அப்படின்னா அது அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது. எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்தை கொண்டதுதான் இஸ்லாம். அல்லாஹ் சொல்றான், உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்தி கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தான் பெஸ்ட், நான் தான் நல்லவன், நான் தான் சிறந்தவன் அப்படின்னு நீங்க உங்களை நினைச்சுக்காதீங்க.
அப்படி நினைச்சாதானே புகழுக்கு எதிர்பார்ப்போம். ஏன்னா எப்போ ஒரு பொருள் பெர்ஃபெக்ஷனா இருக்கும், 100% பியூரா இருக்கும், அப்பதான் அது புகழுக்குரியதுன்னு சொல்லலாம். அல்லாஹ் தான் பெர்ஃபெக்ஷனுக்குரியவன், அல்லாஹ் மட்டும்தான் முழுமையானவன். அப்ப அவனுக்கு மட்டும்தான் புகழ் சேரணும் அப்படின்னா உலகத்துல இருக்க எல்லாருமே ஒரு குறைபாடோட இருக்கிறவங்க தான். எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவங்க தான். எல்லாரையும் குறைபாடோட தான் படிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு லிமிடேஷன் இருக்கு. அப்ப எப்படி நான் புகழை எதிர்பார்க்க முடியும்? ஸோ எப்பவுமே நான் தவறு செய்யக்கூடியவன், நான் தவறு செஞ்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னா அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமா பாவ மன்னிப்பு கேட்கணும். அல்லாஹ் தான் பரிசுத்தமானவன், நம்மளை தூய்மைப்படுத்த சொல்லி அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அப்ப மற்றவங்களை புகழலாமா? டைரக்டாவும் புகழக்கூடாது, மறைமுகமாவும் புகழக்கூடாது. அதுக்காக அப்ரிசியேஷனே பண்ணக்கூடாது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. ஒரு மனைவி ஒரு கணவனுக்கு சமைச்சு கொடுக்குறாங்களா, நல்லா இருக்கு சாப்பாடு, நல்லா செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றது அப்ரிசியேஷன். அது புகழ்ச்சிக்கு போய் சேராது. அதே மாதிரி ஒருத்தவங்க நல்லா ட்ரெஸ் பண்ணிருக்காங்களா, நல்லா ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க, அல்ஹம்துலில்லாஹ், இது உங்களுக்கு நல்லா பொருந்தி இருக்கு அப்படின்னு சொல்றது அப்ரிசியேஷன். ஸோ மற்றவங்களை அதிகம் அதிகமா அப்ரிஷியேட் பண்ணணும். ஏன்னா இன் சொல்லும் தர்மம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. நல்ல வார்த்தைகளை பேசுறது தர்மம். அந்த நல்ல வார்த்தைகள் புகழ் அப்படின்ற நிலைமைக்கு போயிடக்கூடாது. ஸோ ரெண்டுலையுமே ஒரு பேலன்ஸை நம்ம கிரியேட் பண்ணணும். அப்போ ஒரு சினிமா ஆக்டரை பார்த்து நீங்க தான் என்னோட ரோல் மாடல், நீங்க தான் தலைவர் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னா கண்டிப்பா ஒரு முஸ்லீம் சொல்லக்கூடாது. ஏன்னா முஹ்மீன்களுக்கு இந்த உலகம் ஒரு சிறைச்சாலை அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எல்லாமே இந்த உலகத்துல கஷ்டமா தான் இருக்கும் முஹ்மீன்களுக்கு. அவங்க விரும்புனதெல்லாம் செய்ய முடியாது. அவங்க விரும்புறதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்க முஹ்மீனா இருக்க முடியாது. எனக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் நான் செய்யறேன் அப்படின்னா ஒரு முஹ்மீனா இருக்க முடியுமா? அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு முழுசா கட்டுப்பட்டாதான் முஹ்மீனா இருக்க முடியும். ரசூல்லா காட்டியிருந்த வழியை முழுசா பின்பற்றினாதான் அவங்க முஹ்மீனா இருக்க முடியும். அப்ப அல்லாஹும் ரசூல்லாவும் காட்டி தந்த வழிமுறையில நம்ம நடக்கணும். இப்போ ஒருத்தவங்கள புகழவே கூடாது அப்படின்னா அவங்கள வணங்கலாமா? அல்லாஹை தவிர வேறு யாரை வணங்குறதா இருந்தாலும் அது ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற குற்றத்துக்கு பாவ மன்னிப்பே கிடையாது. அவங்க நரகத்துக்கு தான் போய் சேருவாங்க. இணை வைத்த நிலையில யார் மரணிக்கிறாங்களோ அவங்களுக்கு நரகம். கலிமா அப்படின்னா என்னது? வாயால சொல்லக்கூடிய வார்த்தை. ஸோ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு வாயில சொல்ற வார்த்தைகளை தான் அவங்க முஸ்லீமா மாறுறாங்க. அதே மாதிரி ஒருத்தவங்களை வந்து தவறான வார்த்தைகளை நான் சொல்லிட்டு மனசுல அதை நினைக்கல அப்படின்னு நான் சொல்லக்கூடாது. வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம் இப்படி எல்லாம் சொல்றது ஷிர்கு செய்யறதுக்கு சமமானதாக இருக்கும். ஸோ நம்மளுடைய செயல்கள்ல, நம்மளுடைய எண்ணத்துல, நம்மளுடைய வார்த்தைகள்ல எல்லாத்துலயும் அல்லாஹ்வுக்கு முழுசா கட்டுப்படணும். நம்ம ஒருத்தவங்களை இந்த மாதிரி வணங்குறோம்னு சொல்லாம இருக்கிறனால அவங்க நம்ம மேல கோவப்படுறாங்களா? பரவாயில்ல, கோவப்படட்டும். அல்லாஹ் மட்டும் நம்ம வணங்குறதுனால கண்டிப்பா இந்த உலகத்திலையும் ஜெயிப்போம், மறுமையிலையும் ஜெயிப்போம். மனிதர்களுடைய கோபத்தை வச்சு மனிதர்கள் கிட்ட கிடைக்கக்கூடிய ஆதாயத்தினால நம்ம வாழ ஆரம்பிச்சோம் அப்படின்னா மறுமையை மறந்துட வேண்டியதான். ஸோ மறுமையை நினைவு கூர்ற மக்கள் இந்த உலகத்துல நல்ல செயல்களை செய்யட்டும், நல்ல வார்த்தைகளை பேசட்டும், நல்ல எண்ணங்களை நினைக்கட்டும். இன்ஷா அல்லாஹ் நம்மளை இந்த உலகத்துல நல்ல மக்களாக வாழ்ந்து மறுமையில வெற்றியடையக்கூடிய மக்களாக நம்மளை அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.